Hi friends, <clears throat> welcome to our channel. Friends, first of all very sorry. Last one வீக்காக இந்த climate கண்டிஷனால் நம்ம உடம்பு கொஞ்சம் சரியில்லை, ஃபீவர் அப்படி இருந்தது. ஸோ அதனால் லாஸ்ட் ஒன் வீக்காக வீடியோ போட முடியல. ஸோ இனிமேல் ரெகுலராக வீடியோ போடுவேன். So sorry for the inconvenience for last one week friends. Thank you for understanding. Friends, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேவோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நம்ம நாளைக்கு மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக தேர்ஸ்டே க்ளோசிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 26,033ல் nifty க்ளோஸ் ஆச்சு. ஃப்ரைடே ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா 25,999, லோ பார்த்தீங்கன்னா 25,985, ஹை பார்த்தீங்கன்னா 26,202. கடைசியாக nifty வந்து ஃப்ரைடே க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா 26,186ல் nifty க்ளோஸ் ஆச்சு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 152 பாயிண்ட் வந்து ஒரு பாசிட்டிவான க்ளோஸ் கொடுத்து nifty முடிஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது தவிர்த்து நான் போட்ட ஏழியர் வீடியோஸை பார்த்துட்டு பார்க்கும் பட்சத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஃப்ரைடே பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பவுன்ஸ் கொடுத்து மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவான க்ளோஸ் கொடுத்து முடிஞ்சிருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 152 பாயிண்ட் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் க்ளோஸ் கொடுத்து முடிஞ்சிருக்கு. ஸோ மண்டே நாளைக்கு எப்படி இருக்கும், மார்க்கெட் மூவ் ஆச்சுன்னா எவ்வளோ தூரம் மேக்ஸிமம் மூவ் ஆகும், இன்கேஸ் இறங்கும் பட்சத்தில் கீழே எவ்வளோ தூரம் இறங்கும்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும் பட்சத்தில் nifty யை பொறுத்த வரைக்கும் தற்போதைய ரெசிஸ்டன்ட் நம்ம பார்க்கும்போது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வருது. அதாவது 26,240 வந்து நம்மளுக்கு கிளியர் கட் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகுது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து எக்ஸாக்டாக ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். ஃப்ரைடேவோட க்ளோசிங்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 26,202 200 அந்த லெவல் வரைக்கும் போயிட்டு மார்க்கெட் கீழே இறங்கிருச்சு. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா 240 வந்து நம்மளுக்கு கிளியர் கட் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். இன்கேஸ் அதை பிரேக் ஆச்சுன்னா ஆல் டைம் ஹையான கிட்டத்தட்ட 26,300 to 310 வரைக்கும் மேலே போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதாவது 240ன்ற லெவலை எக்ஸாக்டாக பிரேக் அவுட் கொடுக்கும் பட்சத்தில் ஃபர்தராக நம்ம வந்து ஒரு 70 ப்ளஸ் பாயிண்ட்ஸ் வந்து ஒரு அப்சைட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து nifty யில் நாளைக்கு எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா, இதுதான் இந்த ஏரியா தான். ஸோ 240 வந்து நம்மளுக்கு கிளியர் கட்டாக பிரேக் ஆகணும். ஸோ பிரேக் ஆகி அங்கேருந்து உடனே 240லேருந்து 242 போனோன்னா டப்புன்னு வந்து பை போயிடாதீங்க. அந்த இடம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த இடம் சஸ்டெயின் ஆகணும். அந்த இடத்துல சஸ்டெயின் ஆகி அங்கேருந்து நம்மளுக்கு ஒரு கேண்டில் ஃபார்மேஷன் வரும் பட்சத்தில் தான் அடுத்த மூமெண்ட்டுக்காக நீங்கள் ரெடி ஆகணும். அதுக்குள்ளே நீங்கள் 245 250 அந்த லெவல் போயிட்டோன்னே டப்புன்னு வந்து நம்மளுக்கு அடுத்த கேண்டில் ஃபார்மேஷன் வரும் பட்சத்தில் நீங்கள் போகிறது தான் பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். ஸோ அதுக்கான டைம் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரேட் எடுங்க. ஸோ நாளைக்கு டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 8/12/25. ஓகேங்களா. நாளைக்கான ரெசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா 26,240 ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் 26,310 ப்ளஸ், அதாவது 310 to 320 all time high அந்த லெவல் வரைக்கும் ஒரு அப்சைட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து நம்ம nifty யை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஸோ முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த 26,240. ஏன்னா ஃப்ரைடேவோட ஹை வந்து நல்ல ஒரு பவுன்ஸ் கொடுத்தாலும் 200 லெவல் வரைக்கும் போயிட்டு இறங்கிருச்சு. ஸோ உங்களுக்கான ரெண்டு பாயிண்ட் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஃப்ரைடேவோட ஹையை பிரேக் ஆகணும், அது கிளியர் கட்டாக பிரேக் ஆகி 240யும் பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்ம அடுத்த மூவ்மெண்ட்டை வந்து நம்ம nifty யில் வந்து எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ ரெசிஸ்டன்ட் என்ன பார்த்தாச்சு, சப்போர்ட் என்னவாக இருக்கும்? சப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா nifty யை பொறுத்த வரைக்கும் சப்போர்ட் கிளியர் கட்டாக இந்த ஏரியா, அதாவது 26,100 வந்து நம்மளுக்கு கிளியர் கட் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும் இந்த ஏரியா. அதாவது இந்த ஏரியா பிரேக் ஆகாத வரைக்கும் nifty வந்து ஒரு அப்சைடுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஏரியா பிரேக் ஆகலைன்னா மார்க்கெட் கீழே இறங்கினாலும் ஒரு ரிவர்ஸ் நோக்கி திருப்பியும் மேலே போகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ 26,100 வந்து நம்மளுக்கு க்ரூஷியல் சப்போர்ட்டாக இருக்கும் நாளைக்கு மார்க்கெட்டை பார்க்கும் பட்சத்தில். ஏன்னா இப்போ மார்க்கெட் முடிஞ்சிருக்கிறது பார்த்திங்கன்னா 26,186 இருக்குது. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 86 பாயிண்ட் கிட்டத்தட்ட இறங்கினாலும் பிரேக் ஆகாத வரைக்கும் மார்க்கெட் ரிவர்ஸ் எடுக்க 100% சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ சப்போர்ட் ஒன்று என்னென்னு பார்த்தாச்சு. சப்போர்ட் டூ என்னவாக இருக்கும்? சப்போர்ட் டூ வந்து இந்த ஏரியா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக அது எக்ஸாக்டாக நியர்பை 26,000, அதாவது 26,990 to 26,000 வந்து நம்மளுக்கு கிளியர் கட் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இந்த ஏரியா வந்து நம்மளுக்கு அடுத்த லெவல் ஆஃப் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ஸோ நாளைய மார்க்கெட் சப்போர்ட்டும் நம்ம பார்க்கும் பட்சத்தில் சப்போர்ட் ஒன்று பார்த்திங்கன்னா 26,100 ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் 26,000 வந்து நம்மளுக்கு க்ரூஷியல் சப்போர்ட்டு. ஸோ நீங்கள் நாளைக்கு ட்ரேடிங் பண்ணும்போது பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரெசிஸ்டன்ட் ஒன்னான 26,240 க்ரூஷியலாக இருக்கும். அதே நேரத்தில் சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் 26,100 க்ரூஷியலாக இருக்கும். ஸோ மார்க்கெட் இப்போ ஃப்ரைடே கிஃப்ட் nifty வந்து அதாவது நெகட்டிவாக கிட்டத்தட்ட ஒரு 3 பாயிண்ட். ஸோ டோட்டலாக மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு ஃப்ளாட்டான ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெண்டு லெவல் மெயினாக பார்த்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ட்ரேடை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.